சுந்தரி, உனக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? கிறிஸ்துக்குள்ளார தானே சம்மந்தம், சொல்லு. சம்மந்தமே இல்லாத ஆள் என்ன, கிறிஸ்துக்குள்ளார சம்மந்தமே இல்லாத ஆள் தேவையில்லாமல் சைமன் பீட்டர் வீட்டுக்கு வந்து எதுக்கு உனக்கு இந்த வேலை? என்ன நீ நல்ல பொம்பளைன்னு எனக்கு திருநெல்வேலியில் நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. ஆ அதனால் பேட்டையிலேருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட்டின்னு வந்துடுவேன். அதெல்லாம் இப்போ மேட்ரு கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, சைமன் பீட்டரை பற்றி கேவலமாக பேசுகிறப்ப பிரதர் அவரும் நம்ம பிரதர் தான் அப்படின்னு பேச வேண்டியது தானே. கிறிஸ்துக்குள்ளார நீ ஜாதியை வச்சு அங்கே வந்து பேசிட்டு வந்திருக்கிற. முந்திரி அல்வாவில் கிடைக்கிற முந்திரி சொப்பன சுந்தரி, உனக்கு தான் இந்த பதிவு, ரைட்டா? உனக்கு எனக்கு என்ன? நான் உன்னை வச்சு விசாரிச்சிட்டேன், அங்கே இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸை வச்சு விசாரிச்சிட்டேன், நீ நல்ல பொம்பளை அப்படின்னு தான் இருக்குது. எதுக்கு ஜாதியை வச்சு பேசின்னு இருக்க? சைமன் பீட்டர் தப்பாக பேசுகிறப்ப வந்து பேசியிருக்கணும்ல, நம்ம சகோதரன் அப்படின்னு பேசியிருக்கணும்ல. ஜாதியை வச்சு கிடையாது, கிறிஸ்துவோட அன்பை வச்சு. புரியுதா சுந்தரி? என்ன உன் புருஷன் என்ன வே வேணான்னு பார்க்குறேன், இல்லை லைவ் போட்டு என்ன நான் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன், அதனால் லைவ் போட்டு கிழி கிழின்னு திருப்பி திருப்பி கிழிச்சி விட்ருவோம். அதனால் சுந்தரி என்ன அல்வாவில் கிடைக்கிற கிடைக்கிற முந்திரியாக இரு, என்ன சாக்காடில் கிடைக்கிற எந்திரியாக இருக்காத. ம்.